திங்கள் அன்று இந்த ஒரு பூவும் இந்த ஒரு வரி மந்திரமும் போதும். மிக மிக அரிய காரியங்களையும் அசால்ட்டா செய்ய முடியும். தினம் தினம் பணம் வரும், தீராத கடன் பிரச்சனையும் தீரும். அது என்ன பூ, என்ன மாதிரியான பரிகாரம் அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். இதை வந்து எந்தெந்த நாள் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திங்கக்கிழமை செய்யலாம். அதே போல் சிவனுக்கு உகந்த பிரதோஷத்தன்று செய்யலாம். அடுத்தது பௌர்ணமி தினத்துல இந்த பரிகாரத்தை செய்யலாம். பீரியட்ஸாக இருக்கிறவங்க செய்யலாமா அப்படின்னா அவங்க செய்யக்கூடாது. சுத்தமாக இருக்கிறவங்க தான் செய்யணும். அதனால் ஐந்து நாள் ஆயிருந்தது அப்படின்னா அதற்கு பிறகு நீங்கள் செய்யலாம். அதே போல் எந்த விதமான தீட்டாக இருந்தாலும் சரி, ஜனன மரண தீட்டு எதா இருந்தாலும் தீட்டு காலங்களில் இந்த பரிகாரத்தை நம்ம செய்ய வேண்டாம். பிரதோஷத்தன்று ஈவினிங் வந்து நாலரை டு ஆறு செஞ்சீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் பௌர்ணமி தினத்தன்றும் இந்த பரிகாரத்தை செஞ்சீங்க அப்படின்னா ரொம்ப சக்தி வாய்ந்தது. சிவபெருமானுக்கு மிகவும் பிடித்த மலர் அப்படிங்கிறது தும்பை பூவும் கொன்றை பூவும். அதில் இந்த தும்பைப்பூவை பற்றி ஒரு புராண வரலாறே இருக்குது. இந்த தும்பைப்பூவோட வேறு, இலை, பூவு எல்லாமே சிவனுக்கும் தாந்திரிக பரிகாரங்களுக்கும் மிகவும் ஏற்றது. இந்த வெண்மை நிறத்தில் இருக்கக்கூடிய தும்பப்பூவை மாலையாக வந்து, அதாவது ஊசியில் கோத்து அதை மாலையாக கட்டி சிவபெருமானுக்கு பிரதோஷத்தன்று நாலரை டு ஆறுக்குள்ளே போட்டிங்க அப்படின்னா சகல தோஷங்களும் நீங்கி நல்வாழ்வு கிடைக்கும். சரி, இதுதான் பரிகாரம்னு நினச்சிடாதீங்க. இது பரிகாரம் கிடையாது. இதை வைத்து இந்த பூவை வச்சு நம்ம எப்படி பரிகாரம் பண்ண போகிறோம் அப்படிங்கிறது தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் நான் சொல்லக்கூடிய தகவல் உங்களுக்கு முழுமையாக புரியும். நீங்கள் ஒரு சிவபக்தராக இருந்தீங்க அப்படின்னா ஓம் நம சிவாய அப்படின்னு கமெண்ட்டில் டைப் பண்ணுங்கள். இந்த தும்பப்பூவில் பார்த்தீங்கன்னா ஏராளமான மருத்துவ குணங்கள் இருக்குது. அதே போல் தாந்திரீக பரிகாரங்களுக்கும் இது ரொம்பவும் ஏற்றது. வெள்ளை நிறத்தில் பார்த்தீங்கன்னா சிறியதாக இருக்கக்கூடிய இந்த தும்பப்பூ வந்து சிவபெருமானுக்கு மிகவும் இஷ்டமான மலராக ஏன் மாறுச்சு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இந்த தும்பப்பூவை பார்த்தீங்கன்னா அந்த பூ பார்த்தா ஒரு சின்ன காலடி மாதிரி, அதாவது பாதம் மாதிரி இருக்கும். பார்த்தீங்கன்னா நல்லா உத்து பார்த்தீங்கன்னா தெரியும். இதற்கு என்ன காரணம், இது ஏன் உகந்த மலராக மாறுச்சு? இந்த சிவபெருமானோட தலையில வந்து தும்பைப்பூ வந்து திருமுடியில இடம் பெற்றிருப்பதாக புராண கதை சொல்லுது. அது எதனால அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். முன்னொரு காலத்துல பார்த்தீங்கன்னா தும்பை அப்படிங்கிற பெண் வாழ்ந்து வந்தாள். அவ வந்து நேர்மை தவறாம ரொம்ப தர்ம நெறியோட வாழக்கூடியவள். அது மட்டும் இல்ல, சிவபெருமான் மீது ரொம்ப பக்தி கொண்டவள். தீவிரமான சிவபக்தை அவ. அவ வந்து ஈசனை நோக்கி கடுமையாக தவம் செஞ்சு வர்றா. அவளோட பக்தியால மனம் குளிர்ந்த ஈசன் வந்து அவள் முன் தோன்றி உனக்கு என்ன வரம் வேணும் அப்படின்னு கேட்டாரு. உடனே அவ வந்து, எல்லாருமே என்ன பண்ணுவாங்க, ஈசனோட திருவடி நிழல்ல தான் இருக்க ஆசைப்படுவார்கள். அதாவது ரொம்ப சிவபக்தரா இருக்கிறவங்களாம் அப்படிதான் கேட்பாங்க. ஆனா இவ என்ன பண்ணா, ஈசனை நேர்ல தரிசித்த பதற்றத்துல, ஐயனே எனது திருமுடி மீது உனது திருவடி இருக்கணும் அப்படின்னு கேட்பதற்கு பதிலாக, உனது திருமுடியின் மீது எனது திருவடி இருக்க வேண்டும் அப்படின்னு வரம் கேட்டுட்டா. ஆனா ஈசனும் சிரித்து கொண்டே அவ்வாறே ஆகட்டும் அப்படின்னு வரமளிச்சிடுறாரு. அப்புறம்தான் அவளுக்கு வந்து தான் செஞ்சது தவறு அப்படின்னு அதை நினைச்சு உணர்றா. உடனே ஈசன் கிட்ட, கடவுளே நான் உங்களை பார்த்ததுல பதற்றத்துல ம தப்பா வரம் கேட்டுட்டேன், என்னை மன்னிச்சு அருள் புரியுங்கணும் அப்படின்னு கேட்கிறா. ஆனா சிவபெருமான் வந்து தும்பை கிட்ட சிரித்து கொண்டே, தும்பையே உன்னுடைய பக்தியின் பெருமையை விவரிக்கவே முடியாது, அதனால நீ கேட்ட வரமே நடக்கும், நீ அடுத்த ஜென்மத்துல பூவாக பிறந்து என் திருமுடியை அலங்கரிப்பாய் அப்படின்னு சொல்றாரு. அதனாலதான் தும்பப்பூவை உத்து பார்த்தீங்கன்னா அஞ்சு விரல்கள் கொண்ட பாதத்தை போலவே இருக்கும், எப்போதும் உன் பாதம் என் திருமுடியில் இருப்பது போன்று இருக்கும் அப்படின்னு தும்பை பூவுக்கு வரம் கொடுக்கிறாரு சிவன். அதனால சிவபெருமானுக்கு இந்த பூவை வந்து நம்ம வச்சு வழிபட்டோம் அப்படின்னா நம்மளுடைய கஷ்டங்கள் அனைத்தும் விலகும். சிவபெருமானுக்கு ரொம்ப ரொம்ப இஷ்டமான பூ. இதை வந்து பிரதோஷ வேளையில, அதனால தான் சொன்னேன், தும்பப்பூவை ஊசியில எடுத்து அதை கோத்து மாலையா இது பண்ணி நம்ம போட்டோம் அப்படின்னா சிவனோட அருள் வந்து நமக்கு கிடைக்கும். நம்ம செஞ்ச முன்ஜென்ம பாவங்கள் அனைத்தும் விலகும் அப்படின்னு ஐதீகம். உங்களுக்கு இருக்கக்கூடிய தீராத பிரச்சனைகள் அனைத்தும் தீரும். விநாயகருக்கு கூட இந்த தும்பப்பூவை சாத்தி நம்ம வணங்கணும் அப்படின்னா விக்னங்களை எல்லாம் தீர்த்து வைப்பார் அப்படின்னு சொல்வாங்க. சரி, இப்ப பரிகாரம் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இதை நான் சொன்ன மாதிரி நீங்க திங்கக்கிழமை செய்யலாம், பிரதோஷ வேளையில செய்யலாம், பௌர்ணமி தினத்துல நீங்க செய்யலாம். சரி, என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எப்படி பெரிய பெரிய காரியங்களை கூட அசால்ட்டா செய்ய முடியும்னு போட்டிருக்கீங்க அப்படின்னு நீங்க கேட்பீங்க. நமக்கு முதல்ல கடன் இருக்குதுன்னே வச்சுக்கோங்க. நமக்கு தீராத கடன் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த கடன் தீரணும்னா நமக்கு என்ன ஆகணும்? பணம் வரணும். பணம் வரணும்னா நம்ம என்ன பண்ணணும்? நமக்கு ஏதாவது ஒன்று பிரச்சனையா இருக்கு, தீர்க்கவே முடியல, அந்த பிரச்சனையெல்லாம் அப்படியே நம்ம தீர்த்தோம்னா அதன் மூலமா நமக்கு பணம் வரும். நடக்காத காரியங்களெல்லாம் நம்ம ஈஸியா செஞ்சோம் அப்படின்னா பணம் வரும். பணத்தின் மூலமா நம்ம கடனும் அடையும். அப்ப மிகப்பெரிய காரியங்களை எல்லாம் சுலபமாக செய்யக்கூடிய வெற்றி காண்பதற்கான மந்திரம் ஒரே ஒரு வரி மந்திரம், அது சிவனுக்குரியது. இத இந்த பூவை வச்சு நீங்க இந்த வரியை நீங்க சொல்லுங்க. இது என்ன மந்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓம் கங் சிவ் உங் சிவய, ஓம் கங் சிவ் உங் சிவய. இதுதான் இந்த ஒரு வரியை வந்து நீங்கள் என்ன பண்ணணும், இந்த பூவை வந்து ஒரு நூற்றி எட்டு பூ உங்களுக்கு கிடைச்சது அப்படின்னா பறித்து வச்சுக்கோங்க. நூற்றி எட்டு பூ கிடைக்கல அப்படின்னா அட்லீஸ்ட் ஒரு நாற்பத்தி எட்டு நாற்பத்தி அஞ்சு இது மாதிரியாவது எடுத்து வச்சுக்கோங்க. இதை வந்து இந்த ஒவ்வொரு பூவையும் நீங்கள் வந்து ஓம் கங் சிங் உங் சிவய அப்படின்னு சிவபெருமானோட படமோ அல்லது சிவபெருமானோட சிலையோ உங்கள் வீட்டில் இருக்குது அப்படின்னா அதற்கு சொல்லி நீங்கள் அந்த ஒவ்வொரு பூவாக நீங்கள் உங்களுடைய வேண்டுதல் என்னவோ அதை முதலையே மனதுக்குள்ளே நினச்சிக்கிட்டு, இறைவா எனக்கு இவ்வளவு பணம் வந்து சேர வேண்டும், என்னுடைய கடன் பிரச்சனை தீர வேண்டும், எனது பிள்ளை இந்த ஸ்கூலில் சேரணும், இந்த மாதிரி என்ன உங்களுக்கு வேண்டுதலோ அந்த வேண்டுதலை சொல்லிட்டு அதற்கு பிறகு இந்த பூவை கையில் வச்சுக்கிட்டு ஒவ்வொரு பூவாக அந்த சிவனுக்கு சொல்லி இந்த வரியை சொல்லி சொல்லி நீங்கள் வைக்கணும். காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் செய்யலாம். பிரதோஷ நாளாக இருந்தால் அந்த பிரதோஷ நேரத்தில் நாலரை டு ஆறில் செய்யலாம். பௌர்ணமி தினமாக இருந்தது அப்படின்னா பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் செய்யலாம். சுக்கிர ஓரையில் செய்யலாம். இல்லை இரவு எட்டு டு ஒம்பது அந்த நேரத்தில் செய்யலாம். இது மாதிரி நீங்கள் இந்த பரிகாரத்தை சொல்லிக்கிட்டே ஒவ்வொரு பூவாக நீங்கள் வைக்கணும். சிவன் படமே எங்கள் வீட்டில் இல்லை அப்படிங்கிறவங்க முருகன் படம் இருந்ததுன்னா சிவனோட நெற்றிக்கண்ணிலிருந்து உருவானவர் தான் முருகன். அதனால் முருகன் படம் இருக்குது, முருகன் சிலை இருக்குது அப்படின்னாலும் நீங்கள் இதை வந்து நீங்கள் சொல்லிக்கிட்டு போடலாம். இந்த பரிகாரத்தை செய்யறதுக்கு முன்னாடி இந்த அதாவது உங்களுடைய வேண்டுதலெல்லாம் சொல்லி இந்த பூவை போடுவீங்களா, அதற்கு முன்னரே நீங்கள் வந்து சிவன் சிலையோ சிவன் படமோ உங்கள் வீட்டில் இல்லை அப்படின்னா ஒரு அஞ்சு நிமிஷம் நீங்கள் வீட்டில் உட்காந்து சிவனை வந்து மனதில் நிறுத்தி கண்களை மூடி சிவலிங்கத்தை கண் முன்னே கொண்டு வந்து அதற்கு பிறகு இந்த மந்திரத்தை சொல்லுங்க. அப்போதான் செய்வதற்கு அரிதான அந்த காரியத்தை கூட செய்வதற்கு உங்களுக்கு தேவையான சக்தி உங்களுக்கு கிடைச்சிரும். இந்த பரிகாரத்தை நீங்கள் செஞ்சதுக்கு பிறகு அருகில் சிவன் கோவில் இருக்கு இருக்குது அப்படின்னா அங்கே போய் வில்வ இலையோ இல்லை ஏதாவது சிவனுக்கு உகந்த மலர்கள், இந்த தும்பப்பூவே உங்கள் வீட்டில் இருக்குது கொஞ்சம் இருக்குன்னா கொண்டுட்டு போய் நீங்கள் கொடுக்கலாம். இல்லை ஏதாவது ஒரு மலரோ வாங்கிட்டு போய் விளக்கு நல்லெண்ணெயோ இழுப்பெண்ணையோ நெய் விளக்கோ ஏதோ ஒரு ரெண்டு தீபம் ஏற்றிவிட்டு அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. நிச்சயமாக உங்களுடைய வேண்டுதல் கூடிய சீக்கிரம் நடக்கும். மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.